நம்ம கட்சியோட மாநாடு வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி திருச்சி திண்டுக்கல் சாலையில் இருக்கிற ஆலம்பட்டி புதூர்னு ஒரு இடத்துல நடக்குது. இது நீங்க உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் வந்து இந்த மாநாட்டுல இந்த இனத்திற்கான திருவிழாவில வந்து கலந்துக்கணும், அவசியம் வந்துடணும்.
காலம் மாறுது, காற்று மாறுது, களம் மாறுது தமிழா. வெறும் ஓட்டு போட நீ ஆள் இல்லை, உன் நாட்டை ஆள.
குடும்பத்துக்கு நம்ம பஸ்ஸை ரெடி பண்ணியிருக்கோம், சரிங்களா? எல்லாரும் குடும்பத்தோட வரணும். அதுக்கு அழைப்பு கொடுக்க தான் வந்திருக்கோம். திருச்சியில மாநாடு வச்சிருக்கோம். மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடுங்கிற தலைப்புல சீமான் மாநாடு வச்சிருக்காங்க. அன்னைக்கு தேதியில வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றத்துலேயே வேட்பாளராக அன்னைக்கு சீமான் அறிவிக்கிறாங்க. இது கட்சிக்காரங்க மாநாடு கிடையாது, பொதுமக்கள் சேர்ந்து கலந்துக்கிற மாநாடு. அதனால அது அழைப்பு கொடுக்க வந்திருக்கோம், சரிங்களா? இங்கேருந்து வேனு பஸ் இங்கே ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
வர பிப்ரவரி இருபத்தி ஒண்ணு சனிக்கிழமை அன்னைக்கு மிக எழுச்சியா நடைபெற இருக்கு. நம்ம குடும்பத்தோட மாநாடு, நம்ம இனத்திற்கான மாநாடு, அனைவரும் வரணும், குடும்பம் குடும்பமா வரணும். அதற்காக தான் இப்ப நாங்களே நேரடியா பத்திரிக்கை மாதிரி அடிச்சு வெத்தலை பாக்கு கூட வச்சு கூப்பிடுறோம். அவசியம் வந்துடணும். தம்பிகிட்ட சொல்லிட்டா வந்துடுறேன்ட்டான். என்ன நான் கண்டிப்பா மாநாட்டுக்கு வந்துடுவேன்.
ஊழல் அரக்கனை ஒழிக்கணும், நம் உரிமை நீளத்தை மீட்கணும், விவசாய.
இருபத்தி ஓராம் தேதி திருச்சி திண்டுக்கல் சாலையில இருக்கிற ஆலம்பட்டி புதூர்ல நம் கட்சியோட மிகப்பெரிய ஒரு மாநாடு, மாற்றத்திற்கான மக்களின் மாநாடு என்ற மாநாடு நடக்க இருக்கு. உற்றார் உறவினர் நண்பர்கள் சுற்றம் சூழ வந்து நீங்க பரம்பரையோட வந்து எல்லாரும் வந்து கலந்துக்கணும்.
பரம்பரையோட
நம்ம மாநாடு குடும்ப விழாவா நடத்தணும். அதுல வந்து பெண்கள் குழந்தைகள் எல்லோரும் குடும்ப குடும்பமா நம்ம கலந்துக்கணும். அவசியம் வந்துடணும். நீங்க குடும்ப சகிதமா உங்க உற்றார் உறவினரோட இந்த மாநாட்டை வந்து பங்கேற்கணும். அதற்கான அழைப்பு தான்.
வந்துடுவோம்.
அவசியம். நன்றி.
நாம் தமிழர்.
மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. மாறுவோம், மாற்றுவோம். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. திரள்வோம், திரள்வோம், திருச்சியில் திரள்வோம், தீந்தமிழ் இனத்தீரே.
திரள்வோம் திரள்வோம் திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இன.